சுண்டைக்காய் புளிக்குழம்பு செய்யலாம் வாங்க. 200 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு கட்டி பூண்டு, ஒரு தக்காளி, கருவேப்பிலை, சுண்டைக்காய், ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் புளி ஊற வச்சுக்கலாம். அடுத்து சுண்டைக்காயை இடிக்கல்லில் 10 10 காயாக போட்டு இடித்து ஒரு 3 முறை தண்ணியில் அலசி விதை நீங்க எடுத்து வச்சுக்கலாம். விதையெல்லாம் போயிடும் நாம் அலசும் போதே. இதை ஒரு பேனில் நல்லெண்ணெய் போட்டு இடித்து வச்ச காயை நல்லா வதக்கி ஒரு தனி தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். தனி பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு குழம்பு வைக்கிறதுக்கான பாத்திரத்தை வச்சு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து வெந்தயம், உரித்த ஒரு பூண்டு கட்டி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து ஓரளவு வதங்கினதும் ஒரு தக்காளி, வெட்டி வச்ச ஒரு தக்காளி இதையும் சேர்த்து வதங்கணும். இதெல்லாம் வதங்கிறதுக்காக சிறிதளவு உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்து வதங்கினதும் ஊற வச்சிருந்த புளியை கரைச்சி சேர்த்துக்கலாம். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், சிறிதளவு மஞ்சள் தூள், குழம்புக்கு தேவையான உப்பு இதெல்லாம் சேர்த்துக்கிறோம். அடுத்ததாக வதக்கி வச்சுருந்த சுண்டைக்காயை சேர்த்துக்கலாம். கொதிக்கும் போதே காரத்துக்காக காஷ்மீர் சில்லி பவுடர் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும்போதே ஜாகரி வெல்லம் சிறிதளவு சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வந்ததும் அடுப்பில் கரண்டி வச்சு எண்ணெய் சேர்த்து வடகம் போட்டு தாளிக்கலாம். சுண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி. வெல்லம் ஆப்ஷனல் தான்.